சார் தப்பா நினைக்காதீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டு எவ்வளவோ பரவாயில்ல சார். எங்க ஊர்ல கொள்ளை அடிக்கிறாங்க தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா எவ்வளவு கொள்ளையடிச்சாலும் எனக்குள்ளதை எனக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த இப்போ தீபாவளி டைமும் பஸ்ஸு கிஸ் எல்லாம் பயங்கரமா ரேட்டு டிக்கெட் ஏற்றிட்டாங்க. ஐயாயிரம் ரூபா கூட போறாங்களே, அந்த ஐயாயிரம் ரூபாய் போட்டாலும் பரவாயில்ல. என்னன்னா எனக்கு எந்த சீட்டை நான் புக் பண்ணேனோ அந்த சீட்டை எனக்கு அவன் கொடுத்துட்றான். ஆனா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்காரங்களுக்கு காது கேட்குமா கேட்காதான்னு தெரியல, பல நாளா கத்திக்கிட்டு இருக்கான். உண்மையில எதுக்கு இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்க, பேசாம கலைச்சிருங்க. அந்த ரயில்வே மினிஸ்ட்ரின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை கலைச்சிருங்கன்ற. சார் தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ட்ரெயின்ல டிக்கெட் இல்லாம டிராவல் ஆக முடியுமா சார்? ட்ரெயின்ல டிக்கெட் நிஜமா டிக்கெட் இல்லாம தர தரன்னு இழுத்து அடுத்த ஸ்டேஷன்ல இறக்கி விட்டு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டுக்கு போட்டோமா, டிக்கெட் இல்லைன்னா கொன்னே விடுவாங்க. அது டிக்கெட் இல்லைன்னா ஸ்பாட் ஃபைனு. டிக்கெட் வச்சிருந்து ரிசர்வ் பெட்டியில ஏறினா எங்களை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க தெரியுமா? அவசரத்துக்கு ஏறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்க காசு கூட வந்திருக்காது. ஆனா அவசரத்துக்கு ஏறிட்டோம்னு வைங்கள, அந்த டிடிஆர் நம்மளை பிச்சைக்கார மாதிரி பார்ப்பான். முக்கியமா இந்த நார்த் இந்தியன் டிடி, அது டிடிஆர், அது சவுத் இந்தியன் டிடிஆர் சரி, நார்த் இந்தியன் டிடிஆர் சரி. நார்த் இந்தியன் டிடிஆர்னா அவங்களுக்கு நக்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா போகும். கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஏதோ நம்ம கொலை குத்தம் பண்ண மாதிரி நம்மளை தூக்கி சிஆர் அதாவது சிஆர்பிஎஃப் கூப்பிட்டு வச்சு, அங்கே ட்ரெயின்ல இருப்பாங்களா அந்த போலீஸ், ரயில்வே போலீஸ், அந்த ரயில்வே போலீஸ்லாம் கூப்பிட்டு வச்சு ரெண்டு சைடும் நிக்க வச்சு மனோகரால வர சிவாஜி மாதிரி நம்மளை இழுத்துட்டு போவாங்கன்னு வைங்களேன். ஆனா நார்த் இந்தியால உங்களால ஒரு நொட்டை கூட முடியல. இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா அந்த பொண்ணு பாவம் கதறுது, கதறுது அந்த பொண்ணு. அங்கேருந்து ட்ரெயின்ல இருந்து வந்திருக்கு. வந்ததுல பூரா பயலும் அடைச்சிக்கிட்டு ஜாம் பேக்டா உட்கார்ந்து இருந்திருக்காங்க. ஒரு ப அதாவது டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு உட்காந்து இல்லையா, ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஒரு இதுக்கு ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவோம், நம்ம எல்லாருமே ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்துருவோம்ன்ற. அதாவது சவுத் இந்தியாவில மட்டும்தான் நாங்க ட்ரெயின்ல ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவோம். நார்த் இந்தியாவுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. உங்க திறமை, உங்க திறமை. நீ டிக்கெட் வாங்குறது மட்டும்தான், அந்த காசு மட்டும்தான் நான் வாங்கிப்பேன். ஆனா காசு வாங்கின டிக்கெட்டுக்கு சீட்டை கொடுக்கறதுக்கு என்னால முடியாது அப்படின்னு சொல்லி ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருங்களேன். எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவன் டிடிஆர்ட்ட வர்ற போற டிடிஆர்ட்ட எல்லாம் கேட்கிறான், நீ டிடிஆர் தானடா, என் டிக்கெட்டை செக் பண்ணிடா, என் சீட்டை வாங்கி கொடுறான்னா நான் என்ன பண்ண முடியுன்றான் டிடிஆர். நான் ஒத்தால நான் என்ன செய்ய வர்ற எல்லா அதாவது எல்லா டிடிஆரும் டிக்கெட்டு கரெக்டா இருக்கான்னு செக் பண்றான். உட்கார்ந்துருக்க டிக்கெட்டை செக் பண்றீல்ல, சீட்டுக்கு உண்டான டிக்கெட்டை செக் பண்றீல்ல, அந்த சீட்டுக்கு மேல எல்லாம் படுத்து கிடக்குறாங்க, காலுக்கு கீழே கிடக்குறாங்க, உன் கம்பார்ட்மெண்ட் இதெல்லாம் உதச்சி வெளில அனுப்ப வேண்டாம். இது என்னதான் சார் சொல்லி சொன்னான். இவன் இந்த ஐஸ் அஸ்வினி வைஷ்ணவன் ஒருத்தர் இருக்காப்புல, அவர் தான் ரயில்வே துறைக்கு அமைச்சர்னு நினைக்கிறேன். நீங்க அமைச்சர் வந்து இப்ப என்னத்தை கிழிச்சி என்ன கேட்க தோணும். ஒவ்வொருத்தரும் எவ்வளவு கடுப்பா இருக்கும். அமைச்சரை மரியாதை இல்லாம பேசக்கூடாது. சரி, எனக்குள்ளது எனக்கு அதான் அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒழுங்கா வே ஒழுங்கா வேலை பார்க்காதவங்களுக்கு என்ன மரியாதை? நான் தெரியாம தான் கேட்கிறேன். கேஸை போட்டுட்டோம், கேஸை தான் போடுங்களே பார்ப்போம், வண்ட வண்டியா கேட்போம், திட்டுவோம், அப்படியாவது சொரண வருதான்னு பார்ப்போம். என்னைய தூக்கி உள்ள போறீல்ல, என்னைய தூக்கி கூட உள்ள போட்டுக்க.
எவன் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை கேவலமா பேசுறானோ எல்லாரையும் தூக்கி உள்ள போடு. ஆனா அந்த சீட்டை அவனுக்கு கன்ஃபார்ம், ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு எல்லாருக்கும் எல்லா சீட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இனிமேல் டிக்கெட் டிக்கெட் புக் பண்ணி போ, என்ன மயிருக்கு டிக்கெட் புக் பண்ணி போகணுன்ற யோசிச்சு பாருங்க. லேடிஸா வந்திருக்காங்க, குழந்தைகள, அவங்க யாரையுமே மதிக்கிறது கிடையாது சார், யாரையுமே மதிக்கிறது கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு ஏறி கா காலு மேல ஏறி உட்கார்ந்துருக்காங்க. அந்த கோபி சுதாகர் வீடியோ போட்டப்ப மட்டும் கோவம் வந்துச்சுல்ல, அந்த கருமத்தை தானே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளவு நாள் இப்படி உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கணும்? இல்லை ட்ரெயினை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி இழுத்தா ஃபைனை யாருக்கு போடுவ? ஃபைனை யாருக்கு போடுவ? இங்க சென்னையிலேருந்து போறப்ப வழியில உட்காந்து, இப்போ ஒரு வீடியோ, சென்னையிலேருந்து போறப்ப நிக்க வச்சு லைனை நிக்க வச்சு அவங்கள ஒவ்வொருத்தர யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம எத்தனை எவ்வளவு தூரத்துக்கு பார்டரை தாண்டுற வரைக்கும், அதுக்கப்புறம் அவன் எங்க போடுவான்னு யாருக்குமே தெரியாது. கதவெல்லாம் இழுத்து பூட்டிக்கணும். அப்படி கதவை இழுத்து பூட்டினா கூட அந்த நாதிரியை கல்லை விட்டு அடிக்கும், கையில கிடக்கிறத விட்டு எரியும், எல்லாம் பண்ணும். அப்புறம் எதுக்கு அதுக்குள்ள போலீஸ்? அப்புறம் எதுக்கு நார்த் இந்தியாவில பேசாம டிக்கெட்டு கிடையாது, அதை அனௌன்ஸ் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னா போயிடும். சார் டிக்கெட்டே கிடையாது சார், டிக்கெட்டு போட போறேன்னா ஒன்றும் ஃப்ளைட்ல போ, இல்லை பஸ்ல போ, ட்ரெயின்ல போற மாதிரி இருந்தா உனக்கு டிக்கெட்டு கிடையாது, பூராவே ஃப்ரீ. யோசிச்சு பாருங்க. ரிசர்வ் பண்ண பண்ண லூசு போயலா அவங்களுக்கு என்ன பதில நீங்க சொல்ல? அவங்க அங்கேருந்து உட்கார்ந்து வர நீ ரீஃபண்ட் மயிரை கூட பண்ண, அந்த டிராவல் டைம் ஒன்று இருக்குல்ல, யூரின் போக முடியாம கஷ்டப்பட்டிருக்காங்க சார், பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் போக முடியாம ரொம்ப பொம்பளை ரொம்ப கஷ்டப்பட, அவங்க யாருக்குமே கூச்சப்படுறதே கிடையாது. அவங்க ட்ரம்மை கொண்டாந்து வச்சுக்கிறாங்க, ஸ்டவ்வை கொண்டாந்து வச்சுக்கிறாங்க, சமைக்க ஆரம்பிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. ட்ரெயின் வெடிக்காம வேற என்னத்தை புடுங்க? யோசிச்சு பாருங்க. இதுக்கு உங்ககிட்ட சொல்யூஷன் இருக்குதா இல்லையா? இல்லை, அதை இல்லைன்னு ஒண்ணு ஒத்துக்க, இல்லைன்னா இதை எப்படியாவது ஒர்க் அவுட் பண்ணி ட்ரெயின்ல டிக்கெட் எடுத்தவன் நிம்மதியா டிராவல் பண்றதுக்கான வழியை பார்க்க சொல்லுங்க. இப்படி எதுவுமே இல்லாம சும்மா தேவையான எதுக்கியா உட்காந்துருக்கீங்க? எங்கேயாச்சும் ஒரு இடத்துலனா பரவாயில்ல, எல்லா இடத்துலயுமே நார்த் இந்தியாவில இந்த கருமம் தான் நடக்குது. அவங்க யாருக்குமே அடங்கல. போலீஸே வந்தாலும் என்ன பண்ண முடியும்? ஒரு பத்து போலீஸ் வருது, அவங்க ஒரு ஐநூறு பேர் நிற்பாங்க, ஐநூறு பேர் நிற்பாங்க. அவனுக்கு பயந்துக்கிட்டு தான் போலீஸும் உட்காரணும். என்ன பண்ணுவ? எப்படி அதை செய்வ? ஒண்ணு அவங்கள ஸ்டேஷன்ல உட்கார வச்சு உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, ட்ரெயினுக்குள்ள மூவிங் ட்ரெயினுக்குள்ள எப்படி அவங்க கண்ட்ரோல் ஆவாங்க? போலீஸே பயப்படுதுன்னா சாதாரணமான காமன் பீப்புள் அதை எப்படி உட்கார்ந்து சகிச்சுக்கிட்டு வருவான்? பத்து மணி நேரம் டிராவல், நிம்மதியா படுத்து தூங்கிட்டு எழுந்திரிச்சு தானே டிக்கெட் போட்டிருப்பான். இல்லாட்டி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான ticket, no reservations, only open trains. ஏசியும் open பண்ணி, ஏசியுமே வேண்டான்ற என்ன மயிருக்கு? ஏசியில போறவன்லாம் வந்து என்ன, அவங்க எல்லாம் வந்து ரிசர்வ் பண்ண டிக்கெட் அவங்களுக்கு உண்டு, சாதாரணமான கம்பார்ட்மெண்ட் ரிசர்வ் பண்ணவங்களுக்கு இல்லையா? அப்புறம் எதுக்கு அதை எல்லாத்தையுமே ஓப்பன் இதுவாக்கிது, அன்ரிசர்வ்டு ஆக்கிது? நார்த் இந்தியா பூரா இனிமே அன்ரிசர்வ் தான். ஒன்று அதை அனௌன்ஸ் பண்ணு, இல்லை ரிசர்வ் பண்றவனுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவன் சீட்டை அவனுக்கு பிடிச்சி உள்ள ஒரு ரூபாயே வரக்கூடாது. இங்கேருந்து டிராவல் பண்றதுக்கே பயமா இருக்கு, டிராவல் போறேன்னு சொல்றதுக்கும் பயமா இருக்கு. அதுல எப்படி தனியா பிள்ளை எல்லாம் தனியா டிராவல் பண்ணா அதெல்லாம் அதுக்கு சேஃப்டி இருக்குமா இருக்காது?
ஃபேமிலியோட டிராவல் பண்றவனுக்கு சேஃப்டி இல்லை. கூட்டமா பதிமூணு பேர் வந்திருக்காங்க. பதிமூணு பேர் வந்தாலும் அவங்க சீட் அவங்க கையில இல்லை, ஒண்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இதுல வேற பொம்பளை பிள்ளைய மேல விழுகுறாங்க. இந்த மினிஸ்டர் உண்மையிலே சார் வக்கு இருந்தா, உண்மையிலேயே ரோஷம்னு ஒண்ணு இருந்தா, இல்ல செய்யணுன்ற அந்த என்ன, அப்புறம் என்ன நொன்னைக்கு நீங்க எல்லாம் மினிஸ்ட்ரி வச்சிருக்கீங்க? மினிஸ்ட்ரி இல்லாம பேசாம மூடிட்டு போக வேண்டியதுதானே. மினிஸ்ட்ரி இல்ல, டெவலப்மெண்ட் எல்லாம் கிடையாது. இருக்க புல்லட் ட்ரெயின் நொட்டுறதுக்கா? வந்தே பாரத்ல இப்படி ஏற முடியுமா? வந்தே பாரத்ல இப்படி ஏறி எங்கேயாச்சும் உட்கார்ந்து பார்த்துருக்கீங்களா? அப்படின்னு சாதாரண ட்ரெயினுக்கு மட்டும் இது, அந்த ட்ரெயின்ல போறவங்க டிக்கெட்டு காசு கொடுக்கலையா? இவங்கள மாதிரி ஓசில வந்து இறங்குறாங்க எல்லாரும். என்ன சார் நீங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க, இல்லைன்னா எங்களை நாங்களே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம். அதுக்காகவாச்சும் ஒரு பதில்.